அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நீங்கள் நினைத்த காரியம் நடக்க ஒரு பரிகாரம். ஒரு ரூபாய் கூட நீங்கள் செலவு பண்ண வேண்டாம் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு. அருமையான பரிகாரம், ஆனால் கைமேல் பலன் தரக்கூடிய பரிகாரம். ஒரே ஒருத்தருக்கு கூட இந்த பரிகாரம் செஞ்சு எனக்கு நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அப்படி ஒரு பரிகாரத்தோட இந்த ஆடியோ பதிவு உங்களுக்காக வந்துள்ளது. ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அற்புதமான தகவல். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த உயரத்தை அடைய மாசி மகா சிவராத்திரி நான்கு ஜாமமும் கண்விழித்து வீட்டில் சிவபூஜை செய்யுங்கள். நமது அறக்கட்டளை சார்பாக இந்த வருடம் மாசி மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி வருவதை முன்னிட்டு ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றோம். அந்த வாட்ஸ்அப் குழுவின் மூலமாக நீங்கள் வீட்டில் மிக மிக எளிமையாக நான்கு ஜாமம் எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்க இனி எதிர்காலத்தில் வரக்கூடிய துன்பங்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெற ஒரு அற்புதமான பதினோரு சிவ மகா மந்திரங்களை உங்களுக்கு இந்த குழுவில் தரப்போகின்றோம். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் மாசி மகா சிவராத்திரி அன்று சிவதீட்சை குருவின் மூலமாக மானசீகமாக வழங்கப்பட உள்ளது. பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள். ஒரு ரூபாய் கூட செலவு செய்ய வேண்டாம். முதல்ல இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை அடைய நினைக்கிறீங்க? ஒரு உதாரணத்துக்கு, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை வேணும், எனது கணவர் எனது பேச்சை கேட்டு என்னுடன் அன்பாக நடந்துக்கணும், என் பிள்ளைகள் நன்றாக படிக்கணும், என் பிள்ளைக்கு அரசு வேலை கிடைக்கணும், அல்லது என் மகளுக்கு சிறந்த மணமகன் கிடைக்கணும். இப்படி உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருந்தாலும் சரி, சொந்த வீடு வேணும், கடன் சீக்கிரம் தீரணும், இப்படி எந்த பிரார்த்தனை இருந்தாலும் அந்த பிரார்த்தனையை தீர்மானிச்சுக்கோங்க. நீங்கள் எது உங்களுக்கு வேணுங்கிறதுல முதல்ல தெளிவாக இருக்கணும். அதை ஒரு பேப்பரை எழுதிக்கோங்க. எழுதிட்டு நீங்கள் தினமும் காலையில் எழுந்திருக்கிறீங்க இல்லையா, எழுந்தவுடன் உள்ளங்கையை பார்த்த பிறகு அந்த பேப்பரில் இருக்கிற அந்த வாசகத்தை படிக்கணும். நீங்கள் எழுதி எழுதி வச்சிருப்பீங்களா, சுவாமி எனக்கு பேப்பரே தேவையில்லை, நான் எழுந்ததுமே அதை என்னால் சொல்ல முடியும் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. எழுந்ததும் தினமும் காலையில் கண் விழித்தவுடன் உங்களது உள்ளங்கையை பார்த்து விட்டு உங்களுக்கு எது வேண்டுமோ எனக்கு இது வேண்டும் அப்படின்னு ஒரே ஒரு முறை சொல்லணும். மனசுக்குள்ள சொன்னாலும் சரி, வாய் விட்டு சொன்னாலும் சரி, அப்படி சொல்ற திசை கிழக்கு திசை பார்த்து அமர்ந்தோ நின்றோ சொல்லணும். எழுந்தவுடன் எழுந்து உள்ளங்கையை பார்த்துட்டு அதன் பிறகு உடனே சொல்லிட்டு அதன் பிறகு பல் துலக்கிறதுக்கு, முகம் கழுவுறதுக்கு, மற்ற வேலைகளாம் செய்யறதுக்கு போகணும். இவ்வளவுதான். இது நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா, ஒரு நாற்பத்தி எட்டு நாள் செஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் கேட்டது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக தரும். செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனலில் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் இதை தொடர்ந்து செஞ்சு, இதுக்கு வந்து தீட்டு விளக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. தினமும் காலையில் எழுந்ததும் உள்ளங்கையை பார்த்துட்டு இந்த பிரார்த்தனையை ஒரு முறை சொல்லிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். அவ்வளோதான்.
செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அனைவரும் ஆனந்தமாய் வாழ வேண்டும். அன்பு சொந்தங்களே, நீங்கள் வாழ்க்கையில நல்லா இருக்கணும் அப்படின்னா அன்னதானம் பண்ணுங்க. செல்வம் சேரணும் அப்படின்னா அன்னதானம் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் அன்னதானம் பண்ணுங்க. தினமும் ஒருத்தருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. முடிந்தால் ஆனந்த ஒளி அன்னை சேவா குழுவில் சேர முயற்சி செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.